Hello friends, welcome to Sivasuji channel. நான் உங்கள் மல்லிகா ராணி. நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சுயத்தை யாருக்காகவும் நம்ம மாற்றக்கூடாது. நாம் நல்ல மனிதர்களோட அறிவுரைகளை ஏற்கலாம். அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாமளும் பயிற்சி பண்ணலாம், நடைமுறை கூட படுத்தலாம். ஆனால் நாம் நம்மளோட இயல்புல இருந்து முழுமையாக யாருக்காகவும் மாறக்கூடாதுங்க. அப்படி மாறாம யாரையும் காயப்படுத்தாமலே நாம நம்மளுடைய இயல்புல வெல்லலாம். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய சுயம்தான் இப்போ இருக்க காலகட்டத்துல வரவேற்கப்படுது இல்லையா? நம்ம அடுத்தவங்களை ஃபாலோ பண்ணும்போது ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளால அதுல ஸ்டேபிளா இருக்க முடியாது. அதனாலதான் நம்மளுடைய சுயத்தை யாருக்காகவும் மாத்தாம நம்மளால ஜெயிக்க முடியும்னு சொல்ல வரேன். இதுக்காக நான் 2 எக்ஸாம்பிள் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. நம்பர் 1, 2 சிங்கர் இருந்திருக்காங்க. நல்லா அருமையா பாடுவாங்க. அவங்க போய் சான்ஸ் கேட்குறாங்க. சான்ஸ் கொடுக்கக்கூடிய பர்சன் என்ன கேட்குறாரு அப்படின்னா, உங்களுடைய திறமை என்ன, எதுக்காக நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. முதலாம் அவர் சொல்றாரு, நான் எஸ்பிபி பாலசுப்ரமணியம் சார் மாதிரி சூப்பரா பாடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த சான்ஸ் கொடுக்க வந்த பர்சன் சொல்றாரு, அதுக்கு தான் அவங்களே இருக்காங்களே, அப்ப நீங்க எதுக்கு அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. ரெண்டாவது ஒருத்தவங்க வராங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, நீங்க எப்படி சார் எஸ்பிபி சார் மாதிரி பாடுவீங்களா அப்படின்னு. அதுக்கு அந்த பர்சன் சொல்லியிருக்காரு, நான் என்ன மாதிரியே பாடுவேன் சார், என் குரல்லையே நல்லா பாடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிது. வாய்ப்பு கேட்டு வந்த 2 பேருமே பெரிய சிங்கர் தான். பட் ஆனா ரெண்டாவது ஆளுக்கு கிடைச்சிச்சு. ஏன்? ஏன்னா அவரு அவராகவே இருந்தாரு. நிச்சயமா பாடும்போது இருக்கக்கூடிய நுணுக்கங்களை நமக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்து கத்துக்கலாம். ஆனா நாம நம்மளுடைய சொந்த திறமையை அதுல வெளியே கொண்டு வரணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கதை இருக்கு. ஒரு பாம்பு புத்து இருந்துச்சாங்க. அந்த பாம்பு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, அந்த கிராமத்துல யார் அந்த பக்கம் போனாலும் கடிச்சுக்கிட்டே இருந்துச்சாம். அதனால யாருமே அந்த பக்கம் போல ரொம்ப பயந்துருக்காங்க. அப்போ ஒரு முனிவர் அந்த பக்கமா போறாரு. போன உடனே இந்த பாம்பு சீறிக்கிட்டு கடிக்க வந்திருக்கு. அவரு அதை பார்த்து சிரிச்சுட்டு பேசாம நின்றாராம். உடனே பாம்புக்கு ஒரே ஷாக்கு, என்ன நம்ம இப்படி பயமுறுத்துறோம், இவர் பயப்பட மாட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் சொல்றாரு, நீ எனக்கு எதிரி கிடையாது, நான் உனக்கு எதிரி கிடையாது, என்ன கடிக்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு முனிவர் கேட்கிறாரு. உடனே கடிக்கிறது என் சுவாபம் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு சொல்லுது. உன் பேரே நல்ல பாம்பு தானே, பேர் மாதிரி நடந்துக்கோ, அனாவசியமா யாரையும் கடிக்காத, நான் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், அதை விடாம சொல்லிக்கிட்டே இரு, தொடர்ந்து சொன்னீனா நீ ஒரு நாள் கடவுள் உன்னைய கூட்டு போவாரு, கடவுள் உனக்கு வரம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அதுவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பக்கம் யாரு போனாலும் கடிக்கல, நல்ல பிள்ளையா நடந்துக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறமா என்ன பண்ணிட்டாங்க நம்ம பசங்க, இது ஒரு சோதா பாம்பு, இது யாரையும் கடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை வந்து அடிக்கிறது, அந்த வாலை பிடிச்சி இழுக்கிறது, இந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. பாம்பும் பொறுமையாக கடவுள் வருவார் கடவுள் வருவார்னு மந்திரம் சொல்லிட்டே இருந்திருக்கு. அதோட எல்லாரோடைய அட்டகாசமும் அதிகமாயிருச்சு. மறுபடியும் அந்த துறவி அதே பக்கம் வந்திருக்காரு. வரும்போது ஐயோ என்ன இந்த பாம்பு இந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்படி ஆயிட்ட அப்படின்னு கேட்குறாரு. சாமி மந்திரம் தானே முக்கியம், கடவுள் வருவார்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் நான் யாரையுமே கடிக்கலை, என்னை பார்த்து யாருமே பயப்படாம இப்போ வந்து அடிக்க கூட வந்துட்டு இருக்காங்க, இருந்தாலும் நான் ஒரு நம்பிக்கையில மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப துறவி பயங்கரமா சிரிச்சிருக்காரு. சிரிச்சுட்டு நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், அனாவசியமா யாரையும் கடிக்காத அப்படின்னு தான் சொன்னேன். உன்னை துன்புறுத்த வர்றவங்கள நீ சீறி பாஞ்சு கடிக்காதன்னு நான் சொல்லவே இல்லையே, நீ கடிக்க கூட வேணாம், பயமுறுத்தினாலே போதுமே, உன்னுடைய சுபாவத்தை பார்த்து யாருக்கிட்ட வந்திருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நகர்ந்து போயிட்டாராம். அப்பதான் சரி ஓகே, அப்ப யாரையும் கடிக்கக்கூடாது, ஆனா நம்மளை காயப்படுத்திக்காம நம்ம நம்மளை காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது சீரை மட்டும் ஆரம்பிச்சிருக்கு. இதுல இருந்து என்னங்க தெரியுது? நாம நம்மளா இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த உலகம் வந்து மதிக்கும். நிச்சயமா நாம நம்மளுடைய இயல்புல இருந்து நம்ம குணங்களை வளர்த்துக்கணும். யாரையும் காயப்படுத்தாம நம்மளுடைய சுபாவத்தை வளர்த்து நம்மளுடைய திறமைகளை வந்து டெவலப் பண்ணி நம்ம சக்ஸஸ் பண்ணணுங்க. ஸோ நான் சொன்ன இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாம் நடக்கிற பாதை வந்து நம்மளுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதையாக இருக்கலாம். அந்த பாதையில் நமக்கு தெரிந்தவர்களை நாம் நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும். ஆனால் நம்மளுடைய சுயத்தை மாறாமல் நம்ம வெற்றி அடையணும். All the best friends. Thank you.